ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் டெய்லியுமே நம்ம கிச்சனில் நமக்கு தேவைப்படுற யூஸ்ஃபுல்லான நிறைய நிறைய Kitchen tips தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் Mammassamayal சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடுங்களில் பால் சட்டியில் பால் காய்ச்சும் போது சில சமயம் காரணமே இல்லாமல் தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க பால் சட்டியை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை எடுத்துட்டு அதுக்கப்புறமா பால் காய்ச்சும் போது பால் திரிஞ்சே போகாது. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை சுடுதண்ணி போட்டு நல்லா க்ளீன் பண்ணும்போது பால் சட்டியில் பால் ஒரு தடவை கூட தெரிஞ்சு போகாது. அடுத்ததாக பேப்பர்லேயோ அல்லது பெரிய பிளேட்லேயோ மாவு ஜலிக்கும் போது ஜலிச்ச மாவு உள்ளே விழுறதை விட வெளியில் அதிகமாக செதறி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க ஒரு பவுல்லையோ அல்லது டம்ளர்லேயோ மாவு எடுத்துக்கோங்க. இப்போ ஜல்லடையில் சென்டரில் வச்சு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணும்போது மாவு ஒரே இடத்துலையே ஃபில்டர் ஆகி இருக்கும். ஸோ ஜலிச்ச மாவு கொஞ்சம் கூட செதறாமல் ஒரே இடத்துலையே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக லெஃப்ட் ஓவரான சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு டின்னருக்கு இட்லிக்கோ தோசைக்கோ சப்பாத்திக்கோ யூஸ் பண்ணும்போது பீஸ் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்கும். இந்த மாதிரி வெறுமனே குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்றது அந்த அளவுக்கு விருப்பமாக இருக்காது. இந்த குழம்பை எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதில் முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதை உடச்சி சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துலையே முட்டைலாம் நல்லா வெந்துடும். பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக ஒரு முட்டை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இந்த குழம்பு இட்லிக்கோ தோசைக்கோ சப்பாத்திக்கோ ஈவன் சாப்பாடுக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டான முட்டை குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பிரெட் பேக்கெட்டில் பிரெட் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு மீதமான பிரெட் அப்படியே வைக்கும்போது காற்று போய் பிரெட்டெல்லாம் காஞ்சி போன மாதிரி ஆயிரும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை சுற்றிட்டு மீதம் இருக்கிற பகுதியை வச்சு ஃபுல்லாக ரேப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ரேப் பண்ணி வைக்கும்போது பிரெட் பாக்கெட் உள்ள கொஞ்சம் கூட காற்று போகாது, பிரெட்டு காஞ்சியே போகாது. அடுத்ததாக ஜாம் பாட்டில் புதுசாக இருக்கும்போது சில சமயம் ரொம்ப டைட்டாக இருக்கும். அதை எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஓப்பன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் கொஞ்சம் சூடான தண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இந்த சூடான தண்ணியில் அதோட மூடி முழுகி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கவிழ்த்து வச்சுருங்க.
ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் எடுத்து தொடச்சிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப ஈஸியாக ஓப்பன் ஆயிரும். ஸோ டைட்டான ஜாம் பாட்டில் சிரமமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம வீடுங்களில் அயன் பாக்ஸில் இந்த மாதிரி சில சமயம் கறி பிடிச்சி கருப்பாக போயிருக்கும். இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அயன் பாக்ஸை ப்ளக்கில் மாட்டிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ அயன் பாக்ஸ் ஆன் பண்ணியாச்சு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வீட்டில் உள்ள ஒரே ஒரு பேராசிட்டமால் டேப்லெட் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த டேப்லெட் வச்சு இந்த மாதிரி கறி பிடிச்ச இடத்துலலாம் லைட்டாக ரப் பண்ணி விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது அயன் பாக்ஸ் கண்டிப்பாக சூடாக தான் இருக்கணும். ஸோ டேப்லெட் ரொம்ப குட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் ரப் பண்ணணும். அல்லது கைகளில் நீங்கள் க்ளவுஸ் கூட வியர் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி டேப்லெட் வச்சு தேய்க்கும் போது அந்த கறி பிடிச்சதெல்லாம் ரொம்ப ஈஸியாக மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ ஒரு டிஷ்யூ வச்சோ அல்லது பழைய துணி வச்சோ அதை நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஈஸியாக அது க்ளீன் ஆகுதுன்னு. உங்களுக்கு அயன் பாக்ஸ் ரொம்ப சூடாகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்கள் அயன் பாக்ஸை நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கத்திரிக்காய் மசியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம், ஒரு உருளைக்கிழங்கு, மூணு கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இதை மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டீம் ரிலீஸ் ஆன உடனேயும் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்காக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கிறிஸ்பியானதும் மசியல் மேலே ஊற்றிருங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான ஈஸியான கத்திரிக்காய் மசியல்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம அவசரமாக சமையல் பண்ணி முடிச்சிருப்போம். பட் குக்கரில் ஸ்டீம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டைம் இல்லாத சமயங்களில் உடனே ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டவல் நல்லா தண்ணியில் முக்கிக்கோங்க. இப்போ இந்த ஈரமான டவலை குக்கர் மேலே இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி போடும்போது பாருங்கள், அது மேலே அப்படியே ஆவியாக பறக்கும். ஸோ சீக்கிரமாகவே இந்த ஸ்டீம்லாம் அடங்கிரும். இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியும். அதே சமயத்தில் குக்கரில் சமைச்ச சாப்பாடு சூடாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். பட் அதை அப்படியே வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்துலேயே கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க சமைச்ச சாப்பாடை உடனே வேறொரு பவுலுக்கு அல்லது ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிடுங்க. இப்படி நீங்கள் மாற்றும் போது சாப்பாடு ஆறு நாளுமே உதிரி உதிரியாக இருக்கும். அடுத்ததாக காஃபி பவுடர் கட்டி பிடிக்காமல் இருக்க இந்த மாதிரி செய்யுங்க. ஸோ இந்த மேலே உள்ள இந்த கவரை ஃபுல்லாகவே நீங்கள் ஓப்பன் பண்ணிடாதீங்க. ஒரு பகுதி மட்டும் லைட்டாக ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா காஃபி பவுடர் கடைசி வரைக்கும் கட்டி பிடிக்காமல் பவுடராகவே இருக்கும். மசாலா பவுடர்லாம் கொஞ்சம் பக்குவமாகவே காய வச்சு அரைச்சிருப்போம். அதனால் சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போ தான் அதோட நிறமும் மணமும் மாறாமல் அப்படியே இருக்கும். அதே சமயத்தில் நிறையா திரிச்சு வைக்கிறோம், ஒருவேளை வண்டு வந்துருமோ அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மசாலா பவுடரோட இந்த மாதிரி ஒரே ஒரு பட்டை துண்டை சேர்த்து போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் பட்டையை போட்டு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப நாள் ஆனால் கூட மசாலா பவுடரில் வண்டு எதுவுமே வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.